அந்த ஏழுகிடாரோ திரவியத்தை
திரவியத்தை
கண்ணி இமை காத்ததை போல்
கண்ணிமை
அவன் கட்டுடனே காத்து வர்றான்.
அவங்க துடனே காத்து வாரா.
அவன் இருப்பான் ஒரு நிலையோ, அவன் இருப்பான் ஒரு நிலையோ, அவன் அருள் இருக்கும் மறு நிலையோ,
நிலையோ நிலையோ அவர் இருப்பார் ஒரு நிலையோ,
அவன் இருப்பான் ஒரு நிலையோ.
அவர் அருள் இருக்கும் மறுநிலையோ.
ஏழுகளார திரவியத்தை கண்ணு இமை காத்தது போல காத்து வருகிறான். என் மாயாண்டி சுடலை அவன் இருப்பான் ஒரு நிலையும்,
அவன் அருள் இருக்கும் மறுநிலையும்,
அவன் தடி இருந்து காக்குமா மறு நிலையம்.
அவன் 7 மணி வல்லையும் இருக்க ஆண்டு வரான்
அந்த அச்சி கொஞ்சி மலையாளோ
மலையாளே
அது நடுவே கொல்லங்குச்சி,
நல்ல கொள்ளுமூச்சி
அந்த கொல்லங்குச்சி கோழி கோடு
கோழிக்கோடு
கோழி கோடு
கோழிக்கோடு
கொடிய மலையாளே சீமையிலே
கொள்ளமூச்சி கோழிக்கோடு
கோழி கோடு.
கொடிய மலையே சீமையிலே
அந்த மலையாள சீமையிலே ஆண்டு வாரான் பெருமுளைய நாடு சாதி பெருமுளைய நந்த புடல் ஊரதீனே
கீழே துணைகள் துணைகள் கீழே
நல்லூரிலே
ஒரு நிலைய வாங்கி
மாயாண்டி சுடலையா அன்னை பகவதியால் வாசலிலே, பகவதியால் வாசலிலே மாயாண்டி வர்றாயே
ஐயா ஈரே ஈரே அந்த பகவதியாசரியே
பகவதியால் வாசலிலே.
ஐயா
அதிச்சங்க
நல்லூரிலே
ஆண்டு வாராள் பகவதியா கன்னியா குமரியிலே அந்த கொட்டார கரையதிலே கண்ணி நல்ல பகவதியா அந்த நாடு சுட்டு
வடியா ஈரே ஈரே பதியா சுட்டைகளா
நடுவெளியே
திரணமா
அவனுக்கு கோபுரமும் பொன்னாலே, கோபுரமும் பொன்னாலே, கொடிமரமும் தங்கத்தாலே,
ஆரே ஆரே கோபுரமும் கொண்டாரே
கோபுரமும் பொன்னாலே.
கொடிமரமும் தங்கத்தீரா.
கொட்டார கரையதிலே கன்னி பகவதியானவள் கொலுவாக இருந்து வருகிறார்.
வருகிறான் வருகிறான் அல்லவா?
இப்படி களஞ்சியத்தை காத்து மகனை களஞ்சியத்தை காத்து
ஏ
ஏடா அப்பா, ஏ அப்பா, ஏ சிற்றாற்று சுடல, ஏ காளாத்திமடம் சுடல, உனக்கு 7 நிலையம் நீ எப்படி காத்து வருவாயோ தெரியாது.
ஐயா
ஆனா என்னுடைய வாசலிலே தெற்கு மேட்டு கழுங்குதிலே
இருவாச்சி மூடதிலே
7 கிடார திரவியம் இரும்பு தண்டயத்தில் தொங்குகிறது.
தொங்குகிறது தொங்குகிறது ஐயா.
அதை காவலும் கட்டுமாக காத்து வந்தையானா
உனக்கு 7 நிலையம் தருகிறேன், ஏவசாம ஊட்டம் தருகிறேன்.
6 நிலையத்தாரே அந்த சாமத்திலே உனக்கு ஒரு ஊட்டு கொடை வாங்கிக்கோ
நல்ல பூசைகளை வாங்கிக்கோ.
என்று சொன்னபோது மாயாண்டி சுடலை இடத்திலே கன்னி பகவதியால் சொல்லுகிறார், இந்த 7 நிலையத்தை நீ காவலும் கட்டுமாக காத்து வந்தையானா
என்ன? உனக்கு பச்சரிசி சாதம் வாங்கி பரும் படப்பா உனக்கு தருகிறேன்.
நெய்யோடு அப்பளம், பருப்பு சாம்பார்,
உளுந்த வடை, பூப்பரப்பு, சுண்டலு,
அவியலு, பொரியலு, தீயலு, தயிர் சாதம், வெண்பொங்கல் எல்லாம் மோரு ரசத்தோடு பரும் படப்பா தருகிற.
ஆமா, சைவ படப்ப தாரு.
கன்னி பகவதியால் இடத்திலே இந்த மாயாண்டி கேட்கிறார்,
கேட்கிறான் கேட்கிறானே.
அம்மா கன்னி பகவதியே, எனக்கு சைவம் என்றால் சுத்தமா ஆகாது.
ஏ அம்மா தாயே, நானே அசைவம் அல்லவா?
நான் மையான போனவன் மாண்ட பிணத்தை அள்ளி தின்றவன்,
இன்று நீங்க சைவ மதை கொடுக்கிறாய், எப்படி நாம் காத்துக் கொள்வது?
சுடுகாடு போய் சுட்ட பிணத்தை அள்ளி தின்றவன் அல்லவா?
நீயோ 7 மலம் காவல் வரைக்கும் காவல் பணி செய்கிறாய் அல்லவா?
பச்சரிசி சோற தின்னுட்டு 7 மலம் காவல்லாம் எப்படி சுத்தி வர முடியும்?
எப்படி 6 நிலையெல்லாம் காவத்துடா முடியும்?
முட்டைய சைவத்துல சேர்த்துட்டாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு கோழி முட்டை கூட கிடையாதா?
ஆமா,
மகனே, கோழி முட்டைக்கு பதிலாக கொண்ட கடலை அவிச்சு தாரேன் தின்னு.
கொண்ட கடலை அவிச்சு தாரேன் தின்னு.
7 மலங்காவதிலே நீ சுத்தி வந்தால் பச்சரிசி சாதம் பரும் படப்பா தருகிற.
உனக்கு தருகிறேன் மகனே.
ஏ அம்மா கன்னி பகவதியே, நான் மையான போய் மாண்ட பிணத்தை தின்றவனுக்கு பச்சரிசி சோறு ஆகுமா?
பகவதியே, திருண்டவனுக்கு எனக்கு காதெல்லாம் அடைக்கும் அம்மா.
நான் நேரத்துக்கு நேரம் அதனாலே எனக்கு இந்த பச்சரிசி சோறெல்லாம் ஆகாது
எனக்கு ஆகாது
என்று சொன்னபோதுதான் கன்னி பகவதியால் சொல்லுகிறார்.
என்ன
தாய் சைவமடா மகனே, நீ அசைவமா இருக்கலாமா
என் வாசலில் அதெல்லாம் கிடையாது ஐயா
என்று சொன்னபோது இந்த புதுமை விட்டால் வேறு புதுமை கிடையாது என்று சொல்லி
என் மாயன் சொல்லை ஆண்டவள்
என் மாயாண்டி சுடலை எப்படி காத்து வருகிறான் அல்லவா என்று கன்னி பகவதியால் வாசலிலே ஒரு 12 வருட காலம், 12 வருட காலம் பகவதியால் வாசலிலே ஏழு கிடார திரவியத்தை கண்ணியமை காத்ததை போல் மாயாண்டி காத்து வாரா.
எப்படி காணோ காணோ ஈரே ஏதைய போடே வாரா
இந்த சுடலையுட வாசலிலே காகம் பறந்திடாது, கருங்குருவி இல்லாந்திடாது, அவன் இருப்பான் அவன் அருள் இருக்கும்.
ஈரே ஆறு ஆறு ஒரு நிலையோ மறுநிலையோ
இந்த பொல்லாத சுடலை ஐயா பகவதியால் வாசலிலே ஒரு 12 வருட காலம், ஒரு 12 வருட காலம் என்ன பக்தனை போல் காத்து வர்றாயே.
ஐயா ஈரே காணோ காணோ 12 வருட காலோ 12 வருட காலோ பக்தனை போல் காத்து வாடா.
பகவதியால் வாசலிலே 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 இந்த மாயாண்டி சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை ஐயா, சுடலை ஐயா,
ஐயா பகவதிய வாசலிலே வாசலிலே
வாசலிலே
மாயில் சுடலையா சுடலையா
இந்த மாயன் சுடலை ஐயா, சுடலை ஐயா,
ஆ
அந்த ஏழு கிடாரோ திரவியத்தை
திரவியத்தை
கண்ணி இமை காத்ததை போல்
கண்ணிமை காத்தது
அவன் கட்டுடனே காத்து வர்றான்.
அவன் கட்டுடனே காத்து வாரா.
அவன் இருப்பான் ஒரு நிலையோ, அவன் இருப்பான் ஒரு நிலையோ, அவன் அருள் இருக்கும் மறு நிலையோ,
நிலையோ நிலையோ அவர் இருப்பார் ஒரு நிலையோ
அவன் இருப்பான் ஒரு நிலையோ.
அவர் அருள் இருக்கும் ஒரு நிலையோ.
ஏழு கிடார திரவியத்தை கண்ணு இமை காத்தது போல காத்து வருகிறான். என் மாயாண்டி சுடலை அவன் இருப்பான் ஒரு நிலையம்,
அவன் அருள் இருக்கும் அருள்நிலையும்,
அவன் தடி இருந்து காக்குமா மறு நிலையம்.
அவன் 7 மணி வல்லையம் இருக்குமாம் அருள்நிலையம்.
இப்படி 12 வருட காலம் கன்னி பகவதியால் வாசலிலே
7 நாள் திரவியத்தை கண்ணிமை காப்பது போலே காத்து வருகிறான்.
இந்த 12ஆம் வருடத்திலே இந்த காவலுக்கு ஒரு பங்கு வந்து சேருகிறது.
ஒரு துன்பமானது வருகிறது.
இந்த மாயாண்டி சுடலை கன்னி பகவதியால் வாசலிலே காத்து வந்தானே ஏழுகிடார திரவியம்,
அந்த திரவியத்திற்கு
ஒரு அழிவு காலம் வருகிறது.
ஒரு சினிமான்னு ஒண்ணு வச்சுக்கிடுங்களேன், ஹீரோவே காமிச்சிட்டு இருந்தா அந்த சினிமா படம் வந்து மேல வரைக்கும் போகாது.
சரிதான். ஆமா,
வில்லன்னு ஒருத்தர் என்ட்ரி ஆனாதான் அந்த படத்துக்கும் கின்னஸ் ரெக்கார்டு கிடைக்கும்ல.
இருக்கும் அல்லவா?
ஆமா, அதனாலே வில்ல வருகிறான்.
படத்துல ஹீரோ மட்டும் இருந்தா போதாது, வில்லனும் வேணும், ஹீரோயினி வேணும்.
ஆமா ஆமா, எல்லோரும் வேணும்.
அப்பதான் படம் நல்லா இருக்கும்.
சரிதான்.
அதை போல இந்த மாயாண்டிக்கே ஒருத்தன் வில்லனாக வருகிறான்.
யாரு யாரையா வருகிறார்?
அவன் எந்த நாட்டிலிருந்து வருகிறான் தெரியுமா?
எங்கே?
நம்மளை போல ஒரு அற்ப மானிடன், நம்மள மாதிரி மனுஷன்தான்.
ஆமா சரிதான்.
மாயாண்டிக்கே நின்று சபதம் போட்டு இருக்கிறான்.
இருக்கிறான்.
அது எந்த நாட்டில இருந்து வருகிறான் தெரியுமா?
எப்படி?
அந்த அச்சிக்குச்சி மலையாளம்,
அதுக்கடுத்த கொல்லுமூச்சி அல்லவா?
கொல்லங்குச்சி கோழிக்கூடு கொடுகு மலையாள சீமை.
அந்த தேசத்திலிருந்து வருகிறான் அல்லவா?
மலையாள சீமையிலே எந்த நாட்டிலிருந்து வருகிறான் அல்லவா?
எங்கே?
இந்த மாயாண்டிக்கே பங்கம் எடுக்கிறான் என்று சொன்னா அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்?
சரி. ஆமா,
நம்மள மாதிரி ஒரு மானிடன் மாயாண்டிக்கே நின்று சபதம் போடுகிறான்.
போடுகிறான்.
அவன் எந்த நாட்டிலிருந்து வருகிறான் அல்லவா?
எப்படி?
அந்த நந்தமுனல் உறதிலே,
ஊரதியிலே
ஏ நந்தமுனல் உறதிலே,
ஊரதியிலே
உறதிலே
ஊரதியிலே
ஆண்டு வர்றான் பெரும்புலையல்.
நந்தமுறை ஊரதியிலே
அந்த உறதியிலே
ஆண்டு வரான் புலியனவன்
அந்த அச்சி கொச்சி மலையாளம்,
மலையாளோ
அவனடுவே கொல்லங்குச்சி,
நல்ல கொல்லங்கூச்சி
கொல்லங்குச்சி கோழிக்கோடு,
கோழிக்கோடு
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 கொடிய மலையாள சீமையிலே
கொல்லங்குச்சி கோழிக்கோடு
கோழிக்கோடு.
கொடிய மலையே சீமையிலே
அந்த மலையாள சீமையிலே ஆண்டு வாரான் பெருமுலையில், நாடு சாதி பெருமுலையில், நந்த புடல் ஊரதியிலே 400 புலையனுக்கும் நாத்தங்காளி பெரும்புலைய அவன் 90 புலையனுக்கும் திருவண்ணங்காளி பெரும்புலைய மாந்திரவாதி என்று சொன்ன, மாந்திரவாதி என்று சொன்ன அந்த மாநிலமே நடுநடுங்கோ.
ஈரே
மாந்திரவாதி என்று சொன்ன மலையாள சீமையினை ஆண்டு வருகின்றான். மாந்திரவாதி பெருமுறையில் 400 புலையனுக்கும் நார்த்தங்காளி பெரும்புலையன்,
90 புலைவனுக்கும் தோன்ற காய் பெருமுறையில்
500 புலையனுக்கும் அதிகாரி பெரும்புலையனானவன் நந்தமுடல் ஊரதிலே ஆண்டு வருகிறான் அல்லவா?
அப்படி வருகிறான் வருகிறான் அல்லவா?
இந்த புலையனானவன் பேரை சொன்னால்,
பூ உலகமெல்லாம் நடுநடுங்கிறது அல்லவா?
மாந்திரவாதி பேரை சொன்னா மாநிலமே நடுநடுங்கும்.
நடுங்கிறது.
இருக்க பறக்க வேலை செய்வான்.
சரிதான்.
இப்ப பார்த்தவன பிறகு பார்க்க முடியாது.
செய்ய முடியாது.
வாழாத பெண்களை வாழ வைத்து அழகு பார்ப்பான்.
கூடாத பெண்களை எல்லாம் கூட்டு வைப்பான் அல்லவா? சேராத பெண்கள் எல்லாம் சேர்த்து வைத்திருவான்.
கூடிய கூட்டத்தை மாந்திர வித்தையினாலே கலைத்திடுவான்.
சரிதான். ஆமா.
இருக்க பறக்க வேலை செய்த மாந்திரவாதி பெரும்புலையனானவன் அம்மி கொண்டு மருந்தரைப்பான், அது ஆகாயமா பறக்க செய்வான். அம்மி கொண்டு மருந்தரைப்பான், அதை ஆகாயமா பறக்க செய்வான்.
சுழவு தட்டி பறக்க வைப்பான். 90ஆம் காதவழி அல்லவா?
மணல் அள்ளி கயிறா திரிச்சிருவான்.
திருச்சிருவான். ஆமா.
மாந்திரவாதி பேரை சொன்னா மாநிலமே நடுநடுங்கும்.
நடுங்கிறது.
இப்படி ஆம்பளை மாதிரி இருக்கவன மாந்திர வித்தையினால பொம்பளையா மாத்திருவான்.
ஓஹோ, சரிதான்.
இப்படி மாத்தி விட்டுருவான். இந்த பொல்லாத புலையனானவன் ஆண்டு வரக்கூடிய வேளையிலே
வேலை தண்ணீரே
இந்த பெரும்புலச்சி பெண்ணானவள் அவனோட மனைவியானவள்
அப்படி
இருக்க பறக்க வேலை செய்தனால் இவன் கரும தொழில் செய்து வந்ததினால் கையேந்த மனதே இல்லை.
வல்லவனாக இருக்கிறான்.
ஔவையார் விரதம் இருந்து வந்ததினாலே இவனுடைய ஔவையாரோட அருள்நாளே
பெற்றெடுக்கிறான் ஒரு பெண் குழந்தை அல்லவா?
பெற்றெடுத்தால் பெண் குழந்தை.
அந்த பெண் பிள்ளைக்கு
இந்த பெண் குழந்தைக்கு மாவு உண்ட காரணத்தினாலையும்
குலதெய்வம் குத்துப்புற இசக்கி என்ற காரணத்தினாலும்
இந்த மாவுசக்கி என்ற பெயரை கொடுத்து மாந்திரவாதி வளர்த்து வருகிறான்.
வருகிறான் வருகிறான்.
பெண்ணுக்கு 1 வயதா 2 வயதா உற்ற 3 வயதிலே
16 வயதாகிறது.
16 வயதிலே மாவுசக்கி பெண்ணானவள்
பருவ மங்கை போல் இருக்கிறான்.
பருவ மங்கை போல் ஆகிறான்.
பெண்ணுக்கான பெண்ணழகு பேரமையில் நிறமழகத்தோடு இருக்கிறான்.
ரோஜாப்பு பூத்தது போலே ராஜா மகள் பூத்திருக்கிறார்.
அருங்கலி பூத்த போலே அன்னக்கிளியால் பூத்திருக்கிறான்.
அதனாலே இந்த மாந்திரவாதி பெருமுளையன் பார்க்கிறான், பெற்றெடுத்த மகளுக்கு தன்னழகு போனாதென்று
என்ன தங்கத்தினால் அலங்கரிக்க வேண்டும் அல்லவா?
அலங்கரிக்க வேணும் என்று பார்க்கிறான். மாந்திரவாதிக்கு கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
என்று மையெடுத்தான், சிமிழ் எடுத்தான்.
மலையாள வெத்தலிலே மை போட்டு பார்க்கும் வேளையிலே
எங்காவது திரவியத்தை பூதம் அது காத்து கொண்டிருக்கும் அல்லவா?
எந்த திரவியம் காத்துக்கொண்டு இருக்கிறாய் என்று பார்க்க வேளையிலே கொட்டார கரையதிலே
குமரி பகவதியார் வாசலிலே
கன்னி பகவதியால் வாசலிலே இருக்கக்கூடிய ஏழுகடார திரவியம் என் கண்களுக்கு தெரிகிறது.
தெரிகிறது தெரிகிறது அல்லவா?
பூதங்களை வரவழைத்து
அழைத்து
அந்த கன்னி பகவதியால் வாசலில் இருக்கக்கூடிய திரவியத்தை கொள்ளை செய்ய வருகிறார்.
கொள்ளு செய்ய வருகிறான் அல்லவா?
கன்னி பகவதியால் தான் இருப்பா.
ஆமா,
அவளுக்கு கைவிலங்கு மார்விலங்கு போட்டு திரவியத்தை கொள்ளை செய்யலாம் என்று பார்க்கும் வேளையிலே இந்த காவலும் கட்டுமாக யார் நிற்கிறாள் அல்லவா?
வேளையில் மாயன் சொல்லையாண்டவன் இருந்தான் அல்லவா?
மாந்திரவாதி பெருமுளையனானவன் பூதங்கள் இடத்திலே கேட்கிறான், யாரடா இவன் கன்னி பகவதியால் வாசலிலே இப்படி நிற்கிறானே மலை போல,
என்ன? ஆமா, இவன் யார் என்று கேட்கின்ற மனிதனிலே
இந்த பூதங்கள் இடத்திலே யார் என்று கேட்கிறான்.
அப்பொழுது பூதமது உரைக்கிறது அல்லவா?
எப்படி கேட்கிறான்?
மேல கொட்டாரத்தில் நீலச்சல்லேடம் போட்டு நிற்கும் தெய்வம் யாரையா?
ஐயா,
மாயன் சுடலை என்று குறையா
மேல கொட்டாரத்திலே நீலக்கச்சை மாட்டிக்கிட்டு நிற்கும் தெய்வம்
யாரையா?
சிற்றாற்று சுடலை என்று சொல்லையா.
தாங்கி கச்ச செல்லேடம கையேறு கையேறு நிற்கும் தெய்வம் யாரையா?
வல்லையம்மா அரையா
அவன் சித்தத்தான் சுடலை என்று குறையா
காஞ்சி கச்ச சல்லடம்மா கையேறுமா வல்லையம்மா நிற்கும் தெய்வம்
யாரையா?
சித்தாச்சா சுடலை என்று சொல்லையா.
மேல கொட்டாரத்திலே நீல கச்சை மாட்டி நிற்கும் தெய்வம் யார் என்று கேட்கிறார்.
யார் யார் ஐயா?
பூதங்கள் சொல்லுகிறது, அவன்தான் மாயாண்டி சுடல.
சிற்றாட்டாம் ஆயன் சொல்லையாண்டவன்
என் காளாத்திமடம் சுடலை என்று பூதங்கள் சொல்லும் வேளையிலே இந்த மாயாண்டி சுடலைக்கு என்ன பிடிக்கும் என்று பார்க்கிறான்.
வேலை வேலை தன்னிலே அதையும் பார்க்கிறான்.
இவனுக்கு ஏற்ற படப்பை கொடுத்தா
கொடுத்தவனால் மேலை இசை கலைஞர்கள், கொம்பு தப்பு கலைஞர்கள், செண்டை இசை கலைஞர்கள் உடனடியாக ஆலயம் முன்பதினால் மேலை.